Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. மெயின் ரோடு பேஸில் ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. செம்மண் பூமி கிழக்கு பார்த்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. இது தாராபுரம் மெயின் ரோடு பேஸ்லேயே, பஸ் ரூட்லேயே, ஊருக்கு பக்கத்துலேயே கிழக்கு பார்த்து அருமையான செம்மண் பூமிங்க. ரோடும் காடும் ஒரே மட்டமாக இருக்குதுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அருமையான இடங்க. ஃபேக்ட்ரி கட்டுறதுக்கு அருமையான இடங்க. ரெண்டு ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பது லட்ச ரூபா ஃபைனல் கேட்குறாங்க. மெயின் ரோடு பேஸில், டபுள் ரோட்டில், ஹைவேஸில் ஏக்கர் ஐம்பது லட்சம்னு இந்த ஒரு ப்ராப்பர்ட்டி தான் இருக்குதுங்க. இதை விட்டு ஒன்று விற்பனைக்கு இல்லைங்க. இது பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் நீங்கள் பெரியவெட்டி வந்து வேணாலும் வரலாங்க. பல்லடம்லேருந்து தாராபுரம் போகிற வழியில் குண்டடம் வந்து வேணாலும் வரலாங்க. இந்த மெயின் ரோடு வந்து கனெக்ட் ஆகிக்கலாங்க. அருமையான செம்மண் பூமிங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பருக்கு கால் பண்ணுங்க, பார்த்துடலாங்க.